சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய இடத்துல ஜோதிடம் சொல்லும் போது அது ஆன்மீகத்தோடு ஒன்றி இருக்குன்னு ஒரு சில ஜோதிடர் சொல்லுவாங்க.
ம்
ஆனா கொஞ்சம் இந்த பகுத்தறிவோடு இருக்கிற ஜோதிடருக்கு வந்து அது வேற, இது முழுக்க முழுக்க சயின்ஸ் மட்டும்தான் நம்ம ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ உங்ககிட்ட நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, ஆன்மீகமும் ஜோதிடமும் எந்த அளவுக்கு ஒற்றுமைப்படுத்தி இருக்கு அப்படின்ற விஷயத்த மக்களுக்கு சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசுவோம். இப்ப இதுல வந்து நம்ம அந்த நம்மளுடைய அந்த ஜோதிட பட்டியல்ல வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய 9 கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த 9 கிரகங்கள்ல நம்ம வந்து வெறும் அறிவியல் ரீதியா மட்டுமே நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, ராகு கேதுவை நம்ம இணைக்கவே முடியாது. கரெக்டு தானுங்களா? வெறும் நம்ம 7 விஷயத்தை மட்டும் தான் இணைக்க முடியும்.
ஆமா,
7 கிரகத்து கூட தான் இருக்க முடியும். அது சூரியனோட சேர்த்தே நம்ம வந்து சனி, சூரியனோட சேர்த்து சந்திரனோட சேர்த்து நம்ம சனி வரைக்கும் தான் நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம். நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோலாம் நம்ம கணக்குல எடுத்துக்கல. ராகு கேதுவே பித்ருக்களும் முக்தி அடைந்தவர்களும் சொல்லக்கூடிய கிரகம் தானே.
ஆமா,
அப்ப பித்ருக்கள் அப்படின்னு என்ற வார்த்தை, மூதாதையரு பித்ருக்கள் அப்படின்னா முதல்ல அது யாரை குறிக்குது? இறந்த முன்னோர் தானே அதை குறிக்குது. அப்போ இறந்த முன்னோர்னா அவங்க இப்போ உயிரோட இல்லவே இல்லையாமா? இப்போ அறிவியல் பிரகாரம் நம்ம யாரை வந்து மனிதர்களாக, யாரை வந்து ஒரு சயின்ஸா, யாரை வந்து ஒரு விஷயமா கன்சிடர் பண்றோம்? லிவிங் திங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, நம்ம கண்ணு முன்னாடி ரத்தமும் சதையுமா இருக்கிறவங்கள தான் நம்ம கன்சிடர் பண்றோம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இறந்துட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கரெக்டு தானுங்களே? அப்ப ஆன்மான்ற ஒரு விஷயம் சயின்ஸ்குள்ள கிடையாது.
கரெக்ட்.
ஆனா நீங்க வந்து மூதாதையர்களுக்கு சாமி கும்பிடுறது, மூதாதையர்களுக்கு தேவசம் கொடுக்கறது, மூதாதையர்களுக்கு படையல் வைக்கிறது, இது எல்லாமே நம்ம வந்து பண்றோம்ல. அப்ப அதெல்லாம் நம்ம வந்து உடலுக்கு பண்றோமா இல்ல ஆன்மாவுக்கு பண்றோமா? ஆன்மாவுக்கு தானே பண்றோம்.
ஆன்மாக்கு.
அப்ப ஆன்மான்னு வந்துருச்சுனாலே ஆன்மீகம் வந்துருச்சு இல்லையா?
கரெக்ட்,
ஒண்ணு. சப்போ இதெல்லாம் வந்து நம்ம அமாவாசையில பண்றோம். ஆனா பௌர்ணமி டைம்ல நம்ம என்ன பண்றோம்? ஜீவ சமாதிக்கு நம்ம டேட்டு குறிக்கிறோம். ஏற்கனவே முக்தி அடைந்த ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களை போய் நம்ம தரிசிக்கிறோம். முக்கியமான பூஜைகள்லாம் சிவ பூஜைகள்லாம் பௌர்ணமி எப்ப பண்றோம்? மூலிகை பறிக்கிறதெல்லாம் நம்ம பௌர்ணமி எப்ப பண்றோம்? கரெக்டுங்களா? இதெல்லாம் மருத்துவ பர்பஸ்க்காக நம்ம பண்றோமா? கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் சூரியனுடைய கர்ம பதிவு. சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட மருத்துவம் சார்ந்த, அனுகிரகம் சார்ந்த, அருள் சார்ந்த எல்லா விஷயமும் நம்ம பௌர்ணமியில பண்றோம்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? அமாவாசையில பண்றதுக்கும் சில காரியம் ஒதுக்குறோம், பௌர்ணமியில பண்றதுக்கும் சில காரியம் ஒதுக்குறோம். கேது முக்திக்கு கடவுள்னு நம்ம சொல்றோம். இது எல்லாத்துக்கும் மேல நவ கிரகங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் நம்ம காரகத்துவம் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்ல. சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, அப்ப சுக்கிரன்னா மனைவி, செவ்வாய்னா சகோதரன், கணவன், இப்படி எல்லாம் காரகத்துவம் கொடுத்து வச்சிருக்கோம். அந்த காரகத்துவத்தோடு சேர்த்து 9 கிரகங்களுக்கும் அதிதேவதைன்னு நம்மளுடைய நூல்லயே இருக்குதேம்மா. 9 கிரகங்களுக்கு அதிதேவதை இருக்குல்ல. செவ்வாய்க்கு முருகன் இருக்கு, கேதுவுக்கு விநாயகர் இருக்குது, அப்புறம் வந்து சனிக்கு வந்து காவல் தெய்வங்கள் இருக்குது, இது சுக்கிரனுக்கு வந்து மகாலட்சுமின்னு நம்ம சொல்றோம், சந்திரனுக்கு வந்து சக்தி பராசக்தி அல்லது துர்கைன்னு நம்ம சொல்றோம். கரெக்டுங்களா? இது சூரியனுக்கு வந்து சிவன் சொல்றோம். அப்ப இவங்களுக்கெல்லாம் நம்ம அதிதேவதைன்னு கொடுத்து வச்சிருக்கோம்ல.
ஆமா,
இந்த அதிதேவதை யாரு? தெய்வங்கள் தானே.
கரெக்ட்.
ஒண்ணு. சரி, அப்படி அந்த தெய்வங்களுடைய காரகத்துவமாச்சும் அந்த அந்த கிரகம் அந்த கர்மாவை தாண்டி இருக்குதானே? அதுவும் இல்லைங்களே. இப்போ அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
கேது பிறந்த நட்சத்திரம் வந்து ஆயில்யம்மா. சிம்பிளா சொல்றேன். ஆயில்யம் வந்து என்ன கர்மா? சூரியன் கர்மா. கேதுவுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய விநாயகர் முதல்ல மனித தலையா இருந்து அந்த தலை வெட்டப்பட்டதே தகப்பன்ற சூரியன்ற சிவனால தானே.
ஆமா.
கரெக்டுங்களா? நீங்க வந்து சூரியனுக்கு அதிதேவதை சிவன் வச்சுக்கிட்டீங்கனாலும் சூரியன் கர்மா அங்க வேலை செய்யும். அப்பா வந்து சூரியன் அப்படின்னு சிவன் வச்சுக்கிட்டீங்கனாலும் அப்பாவால தலை வெட்டப்பட்டவர் வேலை செய்யுதுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுடைய அவதாரமும் சரி, ஒவ்வொரு கிரகத்துக்குமான அதிதேவதையும் சரி, எல்லாம் நீங்க கரெக்டா நீங்க பாருங்க. அததுக்கான கர்ம பதிவு, அததுக்கான விஷயம், அததுக்கான காரகத்துவம், அததுக்கான இயக்கம் கரெக்டா இருக்கும். இப்போ சனி வந்து நம்ம வந்து ஜென்ரலா நம்ம என்ன பண்ணுவோம், சூரியன் வந்து சிவன், சனி வந்து நம்ம விஷ்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சந்திரன் சனியை நம்ம வந்து விஷ்ணுன்னு சொல்லுவோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, விஷ்ணு பிறந்த நட்சத்திரமே உத்திரட்டாதி நட்சத்திரம், அது சனியோட நட்சத்திரம், சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். கரெக்டுங்களா? விஷ்ணு வந்து கருநீல வண்ணன், சனியோட கலரே கருநீல கலரு.
ஆமா.
ஓகேங்களா? அப்புறம் சந்திரன் வந்து கடலு, சந்திரனுடைய கர்ம பதிவு மீனமே கடலு. அப்போ இந்த மீனத்துல உதிக்கக்கூடிய அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த விஷ்ணுவனுடைய அவதாரம் பாருங்க, அவர் கடலுக்குள்ள பாம்பு மேலதான் இருப்பாரு. கரெக்டுங்களா? இப்படி நம்ம வாழ்க்கைக்கான எல்லா டிஸ்கிரிப்ஷனும் வாழ்க்கை முடிச்சதுக்கு அப்புறமா இம்மை மறுமை அப்படின்ற கான்செப்ட் இருக்கு பாருங்க. இந்த இம்மை மறுமைன்ற கான்செப்ட் வச்சுதானே உங்களுக்கு ஒட்டுமொத்த ஆன்மீகமே இயங்குது. அதுல என்ன ஆன்மீகம் கிடையாது.
ஆமா.
கரெக்டுங்களா? ஆன்மா வந்து ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவிக்கு போகுது. எதனால போகுது? கர்மான்ற பதிவு இருக்கிறதுனால, பெண்டிங் இருக்கிறதுனால, அல்லது இச்சை இருக்கிறதுனால போகுது. எய்தர் கர்மா இருக்கிறதுனால போகுது, அல்லது இச்சை இருக்கிறதுனால போகுது. இது ரெண்டுமே இல்லைன்னா பிறவி ஏற்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
கரெக்ட்.
அப்போ இம்மை மறுமை ஆன்மாவினுடைய சுழற்சி, இதுக்குள்ளதான் ஒட்டுமொத்த ஆன்மீகம் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தானே இதை அடித்தளமா கொண்டு உருவாக்கப்பட்டதானே ஜோதிடம். அப்ப ஜோதிடத்துல எல்லாமே உண்டுங்களே. இப்போ ஒண்ணு இல்ல, ராகு கேது வெட்டப்பட்ட தலை மற்றும் உடம்பு அப்படின்னு இப்ப நம்ம சொல்றோம்ல, ஒரு அசுரனுடைய தலை வெட்டப்பட்டுச்சு, அந்த தலை வந்து ராகு, உடல் வந்து கேது. கரெக்டுங்களா? இப்படிதான் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த உடலோட பாம்பு தலை இருக்கும், தலையோட பாம்பு உடல் இருக்கும். இப்படிதான் நம்ம உருவப்படுத்தி வச்சிருக்கோம். அந்த பாம்பு தலையும் அந்த பாம்பு உடலையும் நீங்க விட்டுருங்க. ராகு வந்து தலை, கேது வந்து வெற்று உடல். ஓகே, இப்போ வெற்று உடல் ஆகிய கேதுவுக்கு நம்ம ஏன் முக்திக்கு காரகத்துவம்னு வச்சோம்? ஏன்னா உடலுக்கு இச்சை கிடையாதுங்களே, தலை இல்லாத உடலுக்கு பதிவே கிடையாது.
ஆமா.
உடலுக்குள்ள என்ன இருக்குது? மூளையை தவிர எல்லாமே இருக்குது. எல்லா உறுப்பும் உங்களுக்கு கழுத்துக்கு கீழே. கரெக்டுங்களா? மூளைன்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தலைக்குள்ள. கரெக்ட். அப்போ இந்த உலகத்துல நாம ஏற்படுத்திக்கிற அல்லது ஆசை கொள்கின்ற, இச்சை கொள்கின்ற அல்லது வெறுப்பை வந்து உமிழ்கின்ற எல்லா விஷயமும், இந்த விருப்பு வெறுப்புன்ற எல்லா விஷயமும் எதுக்குள்ள இருந்து உற்பத்தி ஆகுது? கழுத்துக்கு கீழே உற்பத்தி ஆகல.
கரெக்டு தானே? கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய தலை, அந்த தலைக்குள்ள இருக்கிற அந்த மூளை, மூளையில ஏற்படக்கூடிய சிந்தனை மாற்றம், இதனால தானே உற்பத்தி ஆகுது. நாமன்னா யாரு? நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, நமக்கு பிடிச்சவங்க யாரு, பிடிக்காதவங்க யாரு, நம்ம வந்து தைரியமா எதிர்கொள்றது எது, நம்ம பயப்படுறது எது, நம்ம சந்தோஷமா விரும்புறது எது, இது எல்லாமே இந்த நவரசமும் இந்த மூளைக்குள்ள இருந்து தான் இருக்குது.
ஓகே.
இதுக்கும் இந்த உடலுக்கும் நேரடி தொடர்பு கிடையாது.
ஆமா.
இந்த உடல், கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உடல், அதுக்குள்ள இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட உறுப்புகள், அதுல ராஜ உறுப்புகள் முதற்கொண்டு எல்லா உறுப்புகளும், அந்த உறுப்புகள்னு ஆசாபாசம் இருக்கா? கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனா தனிச்சையா அது இயங்கிக்கிட்டே இருக்குல்ல.
ம்.
என்னைக்குமே ஒரு கிட்னி ஹார்ட்டுக்கான வேலையை பார்க்காது, ஹார்ட் லிவருக்கான வேலையை பார்க்காது, லிவர்லயே கல்லீரல் நுரையீரலுக்கான வேலையை பார்க்காது, நுரையீரல் மண்ணீரலுக்கான வேலையை பார்க்காது. அந்தந்த உறுப்பு அந்தந்த உறுப்புக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கடமையை பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் கரெக்டா செஞ்சுட்டே இருக்குல்ல. ஒரு நாள் கூட ரிட்டையர் ஆனது கிடையாது. கரெக்டுங்களா? அப்படி தொடர்ந்து சுயமாக யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாம இயங்கிட்டு இருக்கிற அந்த உடல் முக்திக்கு காரகத்துவம் நம்ம சொல்றோம். ஏன் முக்திக்கு காரகத்துவம்? ஏன்னா அது கடமையை மட்டும்தான் செய்யுது. கரெக்டுங்களா? அதுக்குன்னு சுய விருப்பே கிடையாது.
கரெக்ட்.
வெறும் இந்த உடலுக்கு மட்டும் சுய விருப்பு வெறுப்பு கிடையவே கிடையாது. இந்த விருப்பு வெறுப்பு ஆசாபாசங்கள் எல்லாம் உதயமாகுது எங்கிருந்து? சிந்தனையில இருந்தா உதயமாகுது. அப்போ சிந்தனைக்கு முக்தியே கிடையாதேம்மா. நிறைவேறினா தானே முக்தி, நிறைவேறிட்டு அதுல இருந்து வெளியில வந்தா தானே முக்தி. இன்னும் இன்னும் இன்னும்னு சிந்தனை கேட்டுக்கிட்டே இருக்குமே. வயிற்றுக்குள்ள உணவு போட்டீங்கன்னா ஓரளவுக்கு மேல வயிறு எடுக்காது. ஓகேங்களா? சிறுநீரகத்துல வந்து சிறுநீர் சேர்ந்துருச்சுன்னா ஓரளவுக்கு மேல நம்ம அதை வெளியேற்றி ஆகணும், இல்லைன்னா அவ்வளவுதான், சிறுநீர் வந்து சிறுநீரகம் புகஞ்சு போயிடும். கரெக்டுங்களா? எந்தெந்த உறுப்புமே ஓரளவுக்கு தான் லோடு தாங்கும். ஒரு அளவுக்கு மேல போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுப்பு சொல்லிட்டோம்ல, போதும்னு சொல்லிட்டு அறிவுறுத்திடும்.
ஆமா.
இந்த மூளைக்குள்ள நம்ம விஷயத்த போடுறோம்ல, இது என்னைக்காவது போதும்னு சொல்லியிருக்கா? போதும்னு சொல்லவே சொல்லாத ஒரு விஷயம் நம்ம மூளை மட்டும்தாம்மா.
கரெக்ட்.
கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு உடல் அவயமும் எந்த ஒரு உடல் உறுப்பும் இன்னும் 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 கேட்டுட்டே இருக்காது.
தேக்கமே இருக்காது.
தேக்கம் கிடையாது, கேட்டுட்டே இருக்கும். உச்சி முதல் பாதம் வரை சொல்றேன், கழுத்துக்கு கீழே இருக்கிற எந்த அவயமும் ஒரு கட்டத்துக்கு மேல போதும் என்னால முடியலன்றும், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் முடிஞ்சிருச்சு, என்னுடைய சக்தி வரைக்கும் நான் செஞ்சாச்சு, இதுக்கப்புறம் நான் அதுல இருந்து வெளியில வந்துருவேன். ரெண்டாவது, சொன்னதை மட்டும்தான் செய்யும். இந்த மூளை கொடுக்கிற கட்டளையை வாங்கி இந்த வெளி அவயங்கள் வேலை செய்யுது. கரெக்டுங்களா? அந்த அவயங்களுக்கு தனியா சிந்தனை ஓட்டம் கிடையாது. மற்ற உறுப்புகள் எதுவுமே இதே உட்பட தானா சிந்திக்காது, சுயமா சிந்திக்காது. இங்கிருந்து தான் பதிவுகள் போகுது, இங்கிருந்து தான் கட்டளை போகுது. கரெக்டுங்களா? அப்போ ஆசையும் இச்சையும் முதல்ல எங்கிருந்து பிறக்குது? தலைக்குள்ள இருந்து பிறக்குது, உடல்ல இருந்து பிறக்கல.
அதனுடைய ரியாக்ஷன் தான் இந்த உடல்ல காட்டுது. கரெக்டுங்களா? அதுதான் முக்தியும் அதுதான் பிறவியும். கரெக்டா? பிறவி எடுக்க வைக்கிறது இந்த உடல், பிறவி எடுக்க முக்திக்கு அனுப்புறது இந்த உடல். ஆனா எங்கிருந்து அந்த அந்த சிந்தனை ஓட்டம், அந்த அதுக்கான கமெண்ட், அதுக்கான கட்டளை எங்கிருந்து கிடைக்குது? இங்க இருந்து கிடைக்குது. கரெக்டு தானே? ஆனா இப்ப நீங்க பாருங்க, இது இல்லாம மனித தலையை வச்சுட்டு யானை தலையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க பிள்ளையாருக்கு. மனுஷ தலை இல்லை. ஏன்னா மனுஷ தலையினுடைய இச்சையோட அவர் சண்டை போட்டுட்டு இருந்த வரைக்கும் அவர் கேதுனுடைய காரகத்துவம் வரல. யானை தலையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஓகேங்களா? கேதுனுடைய காரகத்துவம் வந்துருச்சு. கரெக்டுங்களா? மனித தலை இல்ல.
ஆமா.
அப்போ என்னன்னா யானையோட தலையோ ஏதோ ஒரு மிருகத்தோட தலையோ, தலை இல்லாமல் வேற ஒரு விஷயத்த ரீப்ளேஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அப்ப கேதுன்றது வெறும் உடல். அப்ப இந்த உடலுக்கு வெறும் கடமை மட்டும்தான் தெரியுமே ஒழிய ஆசா பாசம் இச்சை எதுவுமே தெரியாது. எல்லாத்தையும் தியாகம் செய்ததுனால அது கேது. எதையுமே தியாகம் செய்யாம இருக்கிறதுனால அது வந்து ராகு. ஓகேங்களா? ஏன்னா பிறவி இல்லை, அதுக்குன்னு ஒரு உடல் இல்லை. அப்ப அந்த இச்சை அப்படியே தானே இருக்கும், அந்த தலை அப்படியே தானே இருக்கும். அது வந்து ராகு. அந்த மாதிரி சூரியன் ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், செவ்வாயா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும். புதன் வந்து அர்த்தநாரி. கரெக்டுங்களா? புதன் வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்பு. எது முதுகெலும்பு? நம்மளுடைய தலையையும் உடலையும் எல்லாத்தையும் கனெக்ட் பண்றது அந்த முதுகெலும்பு தான். கரெக்டு தானுங்களே? புதன் வந்து நரம்பு மண்டலம், எல்லா உறுப்பையும் மூளையில இருந்து கனெக்ட் பண்றது நரம்பு மண்டலம் தான். புதன் எல்லாத்துக்கும் நடுவுல தான் இருப்பாரு. அதனால புதன் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. கரெக்டு தானா? இப்போ உடல் உறுப்புல இருந்து, காரகத்துவத்துல இருந்து, கடவுள்ல இருந்து, கடவுளுடைய இயல்புல இருந்து, வரலாறுல இருந்து இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டதா இல்லையா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம், விஞ்ஞானம், இது எதுலையுமே, மருத்துவம், ஜோதிடம், விஞ்ஞானம், இது எதுல இருந்துமே உங்களால ஆன்மீகத்தை பிரிக்கவே முடியாது. ஏன் பிரிக்க முடியாதுன்னா இது எல்லாத்துக்கும் அடித்தளமாக இருக்கிறது பிறவிதான், படைப்பு தான். இந்த பிறவியும் படைப்பும் இல்லைன்னா எதுவுமே கிடையாதுமா, இயற்கையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பிறவி, படைப்பு, இறப்பு, மறுபடியும் சுழற்சி, இது இருக்கும் வரை ஆன்மான்னு ஒண்ணு இருக்கும். ஆன்மான்னு ஒண்ணு இருக்கும் வரை ஆன்மீகம் இருக்கும். ஆன்மீகம்னு ஒண்ணு இருக்கும் வரை கர்மான்றது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிப்பா.